கண்டன போர்க்குரலை உயர்த்துவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நம்முடைய மலைக்கோட்டை மாநகர் குலுங்குகின்ற வண்ணம், மரக்கடை பகுதி கழகம் திணறுகின்ற வண்ணம் மிகுந்த எழுச்சியோடு நம்முடைய போர்க்குரலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வழியிலே, புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலே கழகத்தை இன்றைக்கு எஃகு கோட்டையாக மாற்றி இன்னும் ஒன்பது அமாவாசைகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆளும் அரசாக அமர வைக்க இருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜே சீனிவாசன் பல்வேறு கஷ்டங்களை கோரிக்கைகளை இங்கே அடுக்கி சொன்னார். நான் ஒரே கருத்தாக அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தம்பி கொஞ்சம் பொறுங்கள், ஏழாம் தேதி கோவை மண்டலத்திலிருந்து புரட்சி தமிழர்களுடைய எழுச்சி பயணம் தொடங்க இருக்கிறது. புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் எப்படி தொடங்க இருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற போர்க்குரலோடு பொதுச் செயலாளருடைய பயணம் ஏழாம் தேதி மாலை மூணரை மணிக்கு தமிழ்நாடெங்கும் முதற்கட்டமாக தொடங்க இருக்கிறது. அதுதான் சொன்னேன், தம்பி கொஞ்சம் பொறுங்கள், நீங்கள் சொல்லுகின்ற எல்லா பிரச்சனையையும் நாம் ஓங்கி உரக்க சொன்னாலும் அது செவிடன் காதிலே ஊதிய சங்கை போலதான் இந்த திருச்சி மாவட்டத்திலே இருக்கும். அதை தாண்டி நாம் எதிர்பார்க்க முடியாது. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியை கண்டித்து, மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து, இங்க இருக்கக்கூடிய இரண்டு மாபெரும் அமைச்சர்களை கண்டித்து, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசை கண்டித்து மாவட்ட அதிமுகவுடைய சார்பிலே இந்த போர்க்குரல் எழுப்பப்படுகின்றது. இந்த குரல் ஓங்கி ஒலிக்கும், இந்த குரல் கோட்டை வரையிலே ஒலிக்கும். அழகாக சொன்னார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுக்கு கூட திமுகவுடைய அமைச்சர் பதில் சொல்ல முடியாத நிலை இன்றைக்கு இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மரியாதைக்குரிய இங்கே மூத்த தலைவர்கள் எல்லாம் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரத்னவேல் அவர்கள் காலையில கட்டு போட்டு கால்வலியோடு களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்.
மரியாதைக்குரிய இந்த மாவட்ட கழகத்துடைய மூத்த முடைய முன்னாள் பொறுப்பாளர்கள் எல்லாம் இங்கு இருக்கிறார்கள். அண்ணன் முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கே சி பரமசிவம் அவர்கள், மாநகர் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர், எந்த நிகழ்ச்சியிலும் முகமலர்ச்சியோடு இருக்கக்கூடிய அண்ணன் ஐயப்பன் அவர்கள், கழக அம்மா பேரவையுடைய இணைச் செயலாளர் அன்பு சகோதரன் ஜோதிவாணன் அவர்கள், அன்பு தம்பி அம்மா பேரவையுடைய துணை செயலாளர் அரவிந்தன் அவர்கள், மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் தம்பி ஆவின் சி கார்த்திகேயன் அவர்கள், அக்கா மரியாதைக்குரிய இணை செயலாளர் ஏ ஜாக்குலின் அவர்கள், அக்கா மரியாதைக்குரிய துணை செயலாளர் வழக்கறிஞர் வனிதா அவர்கள், அன்பு சகோதரர் துணை செயலாளர் பத்மநாபன் அவர்கள், பொருளாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அன்பு தம்பி ராஜா என்கின்ற ராஜசேகர் அவர்கள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி பூபதி அவர்கள், உறையூர் பகுதி செயலாளர் பூபதி அவர்கள், அண்ணன் எம் ஆர் ஆர் முஸ்தபா அவர்கள், அண்ணன் மரியாதைக்குரிய கருமண்டபம் கலைவாணன் அவர்கள், ஜங்ஷன் பகுதியினுடைய அண்ணன் நாகநாதன் பாண்டி அவர்கள், புத்தூர் ஆர் ராஜேந்திரன் அவர்கள், வெள்ளமண்டி அண்ணன் பெருமாள் அவர்கள், மல்லிகா செல்வராஜ் அவர்கள், இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், மரியாதைக்குரிய நசீமா பாரிக் அவர்கள், தொழிற்சங்கம் ராஜேந்திரன் அவர்கள், வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள், சிறுபான்மை பிரிவு அப்பாஸ் அவர்கள், விவசாய பிரிவு நல்லேந்திரன் அவர்கள், எங்களோடு அணிவகுத்து புன்னகையோடு அணிவகுத்து எங்கள் பின்னாலே இங்கே வருகை தந்து கரத்திற்கு கரம் சேர்த்து பலத்திற்கு பலம் சேர்க்க வருகின்றிருக்கூடிய மரியாதைக்குரிய புதுக்கோட்டையிலிருந்து என்னோடு வருகின்றிருக்கூடிய மாவட்ட அவைக்கழக கழக அவைத்தலைவர் we are S உள்ளிட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் நெடுஞ்செழியன் அவர்கள், நார்த்தாமலை ஆறும் அவர்கள், மரியாதைக்குரிய உங்களுக்கு நன்கு அறிமுகமான அன்பு தம்பி நாடாளுமன்ற வேட்பாளர் பாசறை கருப்பையா அவர்கள், எல்லோரும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். தம்பி கரண் முத்துக்குமார், திருப்புகழ் எல்லாரும் நம்முடைய கீழே வழக்கறிஞர் பிரிவை சார்ந்தவர்கள், மகளிர் அணியை சார்ந்த மா வீராங்கனைகள். இத்தனை எழுச்சி என்று சொன்னால் சாதாரணமா கிராமத்துல சொல்லுவாங்க, ஐயா பேசி முடிச்சாச்சு, நிச்சயதார்த்தம் போட்டாச்சு, பரிசம் போட்டாச்சு, ரைட்டு வெயிட் பண்ணலாம், கல்யாணம் பண்ணியாச்சு, ரைட்டு மிக சிறப்பா தடபுடலா கல்யாணம் செட்டிங்லாம் பெருசா போட்டு திருமண விழா சிறப்பா நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, குடும்பம் நடத்தியாச்சா? இல்லைங்க, ரிசப்ஷன். சரி, ரிசப்ஷனையும் தடபுடலா நடத்துறாங்க, மாபெரும் ரிசப்ஷன், ஆள் உயர மாலைகள், வெடிகள், மாலைகள், கொடிகள் எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு, ரிசப்ஷனும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் குடும்பம் நடத்தியாச்சா? இல்லைங்க, குடும்பம் நடத்தல. அப்ப ஊர் சிரிக்குமா சிரிக்காதா? நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சா கை தட்டுங்க, புரியாட்டுன்னா விட்டுருங்க. ரத்னாவேலனுக்கு அதாவது அடிக்கல் நாட்டியாச்சு, ரைட்டு, கட்டடம் கட்டியாச்சு, ரைட்டு, பஸ் ஸ்டாண்டை கட்டியாச்சு, ரைட்டு, உங்களுக்கு சிலையை வைக்கணும், மிகப்பெரிய சிலையை, அதான் நோக்கம், சிலையை வச்சாச்சு, ரைட்டு, திறப்பு விழா கண்டாச்சு கண்டாச்சு, ரைட்டு, டிவியில போட்டாச்சு, பேப்பர்ல கொடுத்தாச்சு, போட்டோ ஷூட் வந்தாச்சு, முதலமைச்சர் வந்தாச்சு, நடந்தாச்சு, ஓடியாச்சு, வீடியோல வந்துருச்சு, பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. குடும்பம் நடத்தியாச்சா? இல்ல. இவ்வளவுதான் சப்ஜெக்ட். இதுதான் திருச்சி பஸ் ஸ்டாண்ட் நிலைமை. இதோட என்னால தெளிவா புரிய வைக்க முடியாது.
ஒரு மாதம் இரண்டு மாதம் ஆகியும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் அரசாங்க கணக்கிலே செலவு செய்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே, புரட்சி தலைவி அம்மா காலத்திலே செய்ய நினைத்ததை அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒண்ணு கொட்டப்பட்டு இல்லைன்னா பஞ்சப்பூர் பகுதியில இடம் தேடி அலைந்து கருத்துருவை உருவாக்கி வடிவமைத்த அந்த பேருந்து நிலையத்தை ஆட்சி மாற்றம் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்னாலே இந்த மாபெரும் பேருந்து நிலையத்தை அதிமுக போட்ட விதையை கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிலையத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடுச்சு. அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடுச்சு. அன்னைக்கு ஒரு நாள் எல்லா பஸ்ஸும் ஓடுச்சு, இறங்குனுச்சு, மக்கள் ஏறினாங்க, இறங்குனாங்க. இன்று வரை இயங்காமல் இருக்கக்கூடிய மர்மம் என்ன என்பதை கேட்கின்ற குரல் தான் அதிமுகவுடைய குரல். அததான் புரியும்படியா சொன்னோம். எல்லாம் முடிஞ்சும் இன்னும் நீங்க குடும்ப நடத்தலையே ஏன்னு கேட்கிறோம். இதே சென்னையிலே அவசர கதியிலே தொடங்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை போல இன்றைக்கு பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் பஞ்சத்திலே இருப்பது போல இருந்து கொண்டிருக்கிறது. ஒதுக்கிய இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடிகளுடைய பயன் என்ன, பலன் என்ன, செயல்பாடு என்ன? கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் பேருந்துகள் வந்து செல்லும் என்று சொன்ன அறிவிப்பு எங்கே? பேருந்துகள் எங்கே? மிகப்பெரிய அங்கே பொருளாதாரம் உயரும் என்று சொன்ன வார்த்தைகள் எங்கே? வடிவங்கள் எங்கே? எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை மொத்தமாக விழுங்கிய அந்த பேருந்து நிலையத்தில் மூன்று சிலைகள் வைப்பதற்காக அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டதா, அல்லது பேருந்து நிலையம் கட்டப்பட்டு அங்கே சிலைகள் வைக்கப்படுகிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. உங்களுடைய சிலையை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலையை வைப்பதற்காக இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதா என்பதை திருச்சி மாநகரை சார்ந்த எல்லோரும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், ஊடகத்துறை நண்பர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், print media, tele media, local channel எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சர்வ கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. திறந்து வைக்கப்பட்ட பேருந்து நிலையம் இதுவரை பயன்பாட்டுக்கு வரவில்லை, செயல்பாட்டுக்கு வரவில்லை. காரணம் என்ன? ஏன் செயல்பாடையும் பயன்பாட்டையும் நீங்கள் உறுதிப்படுத்துவதற்கு பின்னாலே இந்த பேருந்து நிலையத்தை இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்கள் திறந்திருத்திருக்கலாமே. உங்களுக்கு பயம், ஆறு மாதத்திலே அதிமுக ஆட்சி வந்துவிடும், எடப்பாடியார் வந்து ரிப்பனை கட் பண்ணி விடுவார் என்று. இதுதான் உங்களுக்கு பயம். இன்னும் ஆறு மாத காலம் தாமதித்திருந்தால் அண்ணன் எடப்பாடியார் வந்து அங்கே இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து விடுவாரோ என்ற பயத்திலே ஆளுயர பதாகைகள், ஆளுயர கொடிகள், மிகப்பெரிய வண்ணமயமான ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் முடிந்து ரோட் ஷோவும் முடிந்து ஷோ ஷோவோட முடிஞ்சிருச்சு.
எப்படி என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சினிமா ஷூட்டிங் போடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அடுத்த நாள் காலையில நீங்க இங்க போய் பார்த்தீங்கன்னா எதுவும் இருக்காது. ஷெட்டெல்லாம் கலக்கப்பட்டிருக்கும், ஏதோ சில சுவடுகள் இருக்கும். அதுபோல இன்றைக்கு பேருந்து நிலையத்தை ஆக்கிற மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடத்துல மிகப்பெரிய ஆதாரங்கள் இருக்கிறது. இங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நெஞ்சுரத்தோடு பல்வேறு கருத்துக்களை முன்வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில், ஹிந்துல, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல, தினமலர்ல, தினமணியில, தினத்தந்தியில, எல்லா பத்திரிகையிலும் இங்கே மிக சிறப்பாக செய்திகளை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நான் வருகின்ற பொழுது எல்லா விவரத்தையும் எடுத்துக்கொண்டு வந்தேன். எழுதியிருக்கிறார்கள், பஞ்சப்பூர் பேருந்து மின் நிலையம் அமைத்தும் இதுவரை விமோசனம் கிடைக்கவில்லை, சத்திரம் பேருந்து நிலையத்தில் தொடரும் இந்த நெருக்கடிக்கு தீர்வு எப்போது என்று அரை பக்கத்திலே கட்டுரை பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார். இன்னொரு பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார், திருச்சி மாநகரத்திலே சாலை விபத்துகள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன, இதற்கு என்ன தீர்வு என்று இன்னொரு பத்திரிகையாளர், இதே திருச்சியிலே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தான் எழுதுகிறார், தினமணியில் எழுதியிருக்கிறார்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு மிகப்பெரிய துயரமான செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திருச்சியிலே தொடர்ந்து விபத்து நடக்கிறது, தொடர்ந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து காயம்படுகிறார்கள், தொடர்ந்து உயிர் பறி போகிறது. இந்த ரெண்டு வருடத்துல எத்தனை உயிர்கள் பறி போயிருக்கிறது தெரியுமா? சாலை விபத்துகள் தொடர்ந்து இங்கே நடக்கின்ற காரணத்தாலே திருச்சி மாவட்டத்திலே மட்டும் கடந்த இரண்டரை ஆண்டுகளிலே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதை பெரிய செய்தி வேண்டுமா? இதை விஜயபாஸ்கர் புதுக்கோட்டையிலிருந்து வந்து சொல்லவில்லை. திருச்சியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அரை பக்கம் செய்தி எழுதியிருக்கிறார். என்னுடைய நெஞ்சுரத்தோடு எழுதிய அந்த செய்தியாளருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கின்றேன். மாவட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளிலே அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மலைக்கோட்டை ஐயப்பனுக்கு மலைப்பா இருக்கிறது, சீனிவாசனுக்கு அதிர்ச்சியா இருக்கிறது, மகளிரணி வனிதாக்காக்கு ஷாக்கா இருக்கு. நீங்களே பாருங்க, பத்திரிகையில வந்த செய்தி, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் ரெண்டரை வருஷத்துல திருச்சியில மட்டும் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டரை ஆண்டுகள்ல ஐம்பத்தாறு கோடி ஃபைன் போட்டுக்கிறாங்க. அந்த பணம் எங்கே இருக்கிறது? யாருக்கு பயன்படுகிறது? இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களை பார்த்து கேட்டுக்கிறேன். தமிழகத்திலே நடைபெறக்கூடிய விபத்துகள்ல மூணு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு, கிட்டத்தட்ட நாலு சதவீதம் ஆக்சிடென்ட் டிராமாஸ் இங்கே திருச்சியில நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த திருச்சி மாநகரம் தமிழகத்துடைய சென்டர் ஆஃப் the city என்று சொல்லக்கூடிய வண்ணமயமான புரட்சி தலைவி அம்மா தன்னுடைய இதயத்திலே தாங்கிய ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட இந்த திருச்சி மாநகரம் இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கிறது போக்குவரத்து நெரிசலில். கேட்பதற்கு யாரும் இல்லையா? இரண்டு அமைச்சர்களுக்கு அவர்களுக்கு அங்கே சிந்திக்க கூட நேரம் இல்லையா? இரண்டு அமைச்சர்கள் இந்த போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி, நெரிசலை ஒழுங்குபடுத்தி, விபத்தை தவிர்த்து உயிரை காக்கக்கூடிய எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பதை அதிமுக சார்பிலே, இந்த மாவட்ட கழகத்துடைய சார்பிலே கேட்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது உயிர்கள் இந்த மாவட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளில் பறிபோயிருக்கிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட நாலாயிரம் உயிர்கள் திருச்சியிலே மட்டும், விபத்திலே மட்டும், ஆக்சிடென்ட்ல மட்டும் திருச்சியில இறந்திருக்கிறாங்க.
ஆக இவ்வளவு பெரிய நெருக்கடி. அழகாக மாவட்ட செயலாளர் கருத்தை சொல்லியிருக்கிறார். பஞ்சப்பூரில் இருக்க திறக்கப்பட்ட பேருந்து நிலையம் செயல்படவில்லை, ஆக்கப்பூர்வமாக அங்கே அங்கே பணிகள் நடக்கவில்லை, எந்த கடையும் திறக்கவில்லை, எந்த வண்டியும் வரல, எந்த லாரியும் வரல, எந்த வாகனமும் வரல, எந்த கடையும் அங்கே திறக்கல, எதுவுமே நடக்கல, எதுவும் கிடைக்கல. ஆனா பேருந்து நிலையத்தை திறச்சாச்சு. மிகப்பெரிய சிலைகள் பெருசு பெருசா உயரமா இருக்கு. ரைட்டு. ரெண்டு என்னன்னா ஜோதினா, தண்ணி டேங்க் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஜோதியனுடைய கவலை. அண்ணாத்தி எடப்பாடியார் வந்து வச்சு விட்டுருவார், கவலைப்படாது. அது மட்டுமல்ல, ஏழு மணி கீழே சொல்றாரு, மேல கட்டியது முதலில் பெய்த ஒரு மணி நேர மழையில் கூரை ஒழுகுகிறது. இதுதான் நிலைமை. இந்த ஆட்சி எப்படி ஒழுகி கொண்டிருக்கிறதோ, இந்த ஆட்சி எப்பொழுது ஓட்டையாக இருந்து கொண்டிருக்கிறதோ, அதற்கு தான் ஒரே சாட்சி இந்த திருச்சி பேருந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு வர வேண்டும் என்பது எல்லோருடைய கனவு, அதிலே மாற்று கருத்து இல்லை. பேருந்து நிலையம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. திருச்சி விமான நிலையம் வர வேண்டும், மிக சிறப்பாக இன்றைக்கு மோடி அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் சொன்னால் அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் கொண்டு வரப்பட்ட எந்த திட்டமாக இருந்தாலும் செயல்பாட்டுக்கு வர வேண்டும். புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்தாங்க, யாத்திரை நிவாஸ் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, வண்ணத்து பூச்சி பூங்கா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, கொள்ளிடம் பாலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, சட்டப்பள்ளி மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் எடப்பாடியார் கொண்டு வந்தார். இன்றைக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு பேர் படிச்சு பட்டம் வாங்கிட்டான். திட்டம்னா எடப்பாடியார் மாதிரி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தா இன்றைக்கு களத்தை ரிக்ஷாவிலே சொல்லக்கூடிய தொழிலாளி, ஆட்டோவிலே சொல்லக்கூடிய தொழிலாளி, வயலிலே வர வரப்பிலே வம்மட்டி எடுத்து வெட்டக்கூடிய தொழிலாளியுடைய பிள்ளை இன்னைக்கு எம்பிபிஎஸ் படித்து இன்னைக்கு டாக்டரா எடுக்கிறானா, அதுதான் எடப்பாடியார் போட்ட விதை. ஏன் நீங்க மருத்துவமனையில C T scan, M R I scan, cath lab, சீமாங் centre எல்லாவற்றையும் எடப்பாடியார் நேரடியாக வந்து இங்கே திறந்து வைத்தார். அது இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சொன்னார்களே, இங்கே இருக்கக்கூடிய மேரிஸ் தியேட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலத்தை ரெண்டு வருஷமா கட்டிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் மக்களுக்கு. ரெண்டரை வருஷமா மாரிஸ் தியேட்டருடைய மேம்பாலம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே பாலக்கரையில் அவர் சொன்னாரு, ஆயிரம் கோடி ரூபாய் திட்டத்திலே கொடுக்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி திட்டம், பாதாள சாக்கடை திட்டம் அங்கே புதுக்கோட்டை திருச்சியிலே எல்லா இடங்களிலும் தோண்டி இங்கே ஆங்கில பத்திரிகையில அழகா எழுதியிருக்கிறார். ரொம்ப அழகா எழுதி, திருச்சி சோக்ஸ் ஆன் டிராபிக் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருச்சி போக்குவரத்து நெரிசல்ல மூழ்கி கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். திருச்சி போக்குவரத்து நெரிசலால் மூழ்கி கொண்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். இந்த திருச்சி இன்னும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடைய நிலைமை தான் இது நிலைமை. திருச்சி திமுகவில் மூழ்க போகக்கூடிய நிலைமை. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள். அண்ணா திமுக பார்ப்பதற்கு சாது போன்றுதான் தெரியும். ஆனால் அந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல எந்த பேரறிஞர் அண்ணாவின் சிலையை நீங்கள் அங்கே வைத்திருக்கிறீர்களோ அதே பேரறிஞர் அண்ணா உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா சிலையை நீங்கள் வைக்கலாம். பேரறிஞர் அண்ணாவை கொடியிலே வைத்த அண்ணா திமுக தொண்டர்கள் நாங்கள் சொல்லுகின்றோம். அண்ணா என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
இந்த ஆட்சியினுடைய அவலங்கள், இந்த ஆட்சியினுடைய அவலங்களை தெருமுனையிலே பேசுவார்கள், தேநீர் கடையிலே பேசுவார்கள். ஆம், இன்றைக்கு பாலக்கரை தெருமுனையிலே பேசுகின்றோம். நாளை காலை விஜயபாஸ்கர் என்ன பேசினார், சீனிவாசன் என்ன பேசினார், இங்கே பகுதி செயலாளர் என்ன பேசினார், ஐயப்பன் என்ன பேசினார், கார்த்தி என்ன பேசினார் என்று தெருமுனையிலும் தேநீர் கடையிலும் அதிமுக தொண்டர்களும் அடுத்த கட்சி நிர்வாகிகளும் எல்லாரும் பேசுவாங்க, கேட்பாங்க. தெருவிலும் தேநீர் கடையிலும் பேசப்படுகின்ற ஒரு ஆட்சியினுடைய அவலங்கள் வாக்குச்சாவடியிலே போய் முடியும் என்று சொல்லியிருக்கிறார் பேரறிஞர் அண்ணா. வாக்குச்சாவடியிலே போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முடிகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமையும். இதற்கெல்லாம் விமோசனம் கிடைக்கும். இவ்வளவுதான் பாயிண்ட். இதே திருச்சி மாவட்டத்திலே டிஎன்பிஎல் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு திட்டத்தை கொண்டு வந்தார் புரட்சி தலைவி அம்மா அண்ணன் தங்கமணி அவர்கள் இருந்த காலத்திலே. இதே சிப்காட் தொழிற்பூங்கா அண்ணன் எடப்பாடி அவர்கள் மணப்பாறைகளை கொண்டு வந்தார்கள். இதே சேதுராப்பட்டியிலே கல்விக்கூடங்களை கொண்டு வந்தார்கள். ஸ்ரீரங்கத்திலே பல்வேறு கல்லூரிகளை அமைத்தார்கள். திருச்சியிலே எவ்வளவு திட்டங்கள், ஜங்ஷன் மேம்பாலத்தை சொன்னாரே, ஜங்ஷன் மேம்பாலத்தை கொண்டு வந்தார்கள். ஒரு ஆட்சி என்பது மக்கள் அவதிப்படக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்படுகின்ற ஆட்சி. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இன்றைக்கு திருபுவனத்திலே என்ன நடந்தது, இன்றைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள் தமிழகத்துடைய மக்கள். ஒரு அஜித் என்ற ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞரை ஒருவரை வழக்கு என்று சொல்லி தனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய அந்த டீம், எஸ்பி டீம் என்று சொல்லக்கூடிய மஃப்டியில் இருக்கக்கூடிய காவல்துறை மனித மிருகங்கள் என்று அண்ணன் எடப்பாடியார் சொன்னாரே, அவர்களுக்கு நூறு சதவீதம் பொறுப்பு. அவர்கள் ஒரு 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 படித்த இளைஞரை, இருபத்தி ஏழு வயது இளைஞரை ஒரு வழக்கு போடாமல், ஒரு சிஎஸ்ஆர் இல்லாம, ஒரு எஃப்ஐஆர் இல்லாம, ஒரு கேள்வி கேட்பாடு இல்லாமல் அழைத்து சென்று காவல்துறையிலே, காவல் நிலையத்திலே இல்லை, வெளியிலே வைத்து, ஒரு திடலிலே வைத்து கதற கதற அடித்து நாற்பத்தி நாலு இடங்களிலே கிரீவியஸ் இன்ஜுரி என்று சொல்லக்கூடிய உள் காயங்கள். எண்ணி பாருங்கள். குடிப்பதற்கு அந்த இளைஞனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. தண்ணீர் தண்ணீர் என்று கதறுகின்ற பொழுது ஓங்கி ஓங்கி அவனை அடித்து கண்ணிலும் வாயிலும் காதிலும் மிளகாய் துடியை தூவக்கூடிய அதிகாரத்தை இந்த ஆட்சியிலே யார் கொடுத்தார் என்று நீதிமன்றம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு இளைஞன் அடிக்கப்பட்டிருக்கிறார், துன்புறுத்தப்பட்டிருக்கிறார், கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நாற்பத்தி நாலு இடத்திலே அடி வாங்கி ஊமை காயங்களோடு அந்த இளைஞன் வழியிலே துடிதுடித்திருந்த பொழுது போலி எஃப்ஐஆர். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே காவல்துறை, இன்றைக்கு முதலமைச்சர் தன் பொறுப்பிலே வைத்திருக்கக்கூடிய காவல்துறை எஃப்ஐஆரை, போலி எஃப்ஐஆரை பதிவு செய்து கன்வல்சன் என்று சொல்லக்கூடிய, ஃபிக்ஸ் என்று சொல்லக்கூடிய வலிப்பு நோயினால் அஜித் இறந்தார் என்று போலி எஃப்ஐஆரை போடுகின்ற தைரியம் இந்த ஆட்சியில இருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆட்சியிலே யார் ஒருவர் நிம்மதியாக இருக்க முடியுமா?
யார் ஒருவரும் இன்றைக்கு மன அமைதியோடு வாழ முடியுமா? யார் ஒருவரும் அநீதிக்கு எதிர்த்து குரல் கொடுக்க முடியுமா? ஐம்பது லட்சம் ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சேங்கை மாறன் என்பவரும் சுப்பையா என்பவரும் காவல்துறை திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பேரம் பேசக்கூடிய நிலையை இன்றைக்கு திமுக ஆட்சி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அழகாக சொன்னார்கள், நீதி கிடைக்கும் வரை அண்ணா திமுக உனக்கு துணை இருக்கும் என்ற வார்த்தையை அண்ணன் எடப்பாடியார் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். சாரி என்று சொல்லிவிட்டால் போன உயிர் திரும்பி வந்துருமா என்று எல்லோரும் கேட்கிறார்கள். ஒருவனை அடித்து கொடுமை பிடித்து துன்புரித்து அலற வைத்து தண்ணீர் கூட கொடுக்காமல் மிளகாய் பொடி கண்ணிலேயும் காதிலேயும் அவருடைய வாயிலேயும் தூவி இது நாற்பத்தி நாலு இடங்களிலே காயம் வர வரை துடிதுடுக்க அடித்து நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? எஸ் எம் சுப்பிரமணியம் என்ற மகத்தான அந்த நீதியரசர் சொல்லியிருக்கிறார், ஒரு தமிழ்நாட்டுடைய குடிமகனை இந்த தமிழ்நாடு அரசே கொன்றிருக்கிறது என்று சொல்கிறார். இதை விட சவுக்கடி இந்த அரசுக்கு கொடுக்க முடியுமா? இதை விட சவுக்கடி கொடுக்க முடியுமா? ஒரு தமிழ்நாட்டுடைய குடிமகனை தமிழ்நாடு அரசே முன்னின்று கொலை செய்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் அந்த நீதிபதி ரொம்ப அழகா சொல்றாரு, நீங்க வந்து எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, மூணே மாசத்துல திருப்பி சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணுவீங்க, அடுத்த மூணு மாசத்துல அங்க இருக்கக்கூடிய வக்கீலுக்கெல்லாம் நல்லா புரியும் மேடத்துக்கெல்லாம், அதுக்கப்புறம் திருப்பி வந்து நீங்க எல்லாம் ரெகுலரைஸ் அந்த சஸ்பென்ஷன் பீரியட் ரெகுலரைஸ் பண்றதுக்கு ரிட்டு போடுவீங்க, அதை ரெகுலரைஸ் பண்ணிடுவீங்க. இந்த அடிச்ச அக்யூஸ்ட் போலீஸ்காரங்களுக்கெல்லாம் எவிடன்ஸே இல்லை, பிளாஸ்டிக் பைப்பு தான் கிடந்துச்சு, அங்க ரத்தக்கரை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாத்துக்கும் அக்யூட்டல் விடுதலை வாங்கி கொடுத்துருவீங்க. இதை விட கேவலம் ஏதாவது இருக்கான்னு நீதியரசர் கேட்கிறார். பத்திரிகை ஊடகத்துறையெல்லாம் இன்றைக்கு எல்லாரும் அதை வெளிக்கொணர்றாங்க. நீங்கள் எண்ணி பாருங்கள், எவ்வளவு கஷ்டமான விஷயம், எவ்வளவு கொடிய விஷயம், எவ்வளவு பாதிப்பான விஷயம், எவ்வளவு மனக்குமுறான விஷயம். இதைவிட மிக கொடுமை அந்த அடித்த அந்த இளைஞன் வீடியோ, சக்திதாஸ் என்ற ஒரு துடிப்புமிக்க இளைஞன் அதை வீடியோ எடுத்து இன்னைக்கு வெளியில போட்டாரு. ஒருவேளை வெளியில போடாம இருந்தா இந்த விஷயம் வெளியில வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவை சார்ந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சிவகங்கை மாவட்ட கழகத்தை செயலாளர் அன்பு நண்பர் செந்தில்நாதன் போய் களத்துல நிக்கலனா இந்த விஷயம் வெளியிலே வந்திருக்காது. இன்னும் சொல்ல போனா எடப்பாடியார் ஆணையோடு அதிமுகவுடைய வழக்கறிஞர் போய் மதுரை பெஞ்சில் போய் நம்ம இங்க அங்க பப்ளிக் அங்க ரிட்டு போடலனா இந்த விஷயம் அந்த நீதியரசருக்கு தெரிஞ்சிருக்காது. இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் இதுபோது நடந்திருக்கிறதா? அதிமுக ஆட்சியில் இதுபோல் கொடுமை நடந்திருக்கிறதா? இல்ல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில கொடுமை உச்சமாக இருக்கிறது. வேதாளம் முருங்கமரை ஏறி இருப்பது போல ஒட்டுமொத்த சமுதாயம் இன்றைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள். விவசாயிகள் கொதித்து போயிருக்கிறார்கள். நிம்மதியா இருக்காங்களா விவசாயிகள்? திருச்சியில எல்லாரும் நல்லா சுகமா இருக்கிறீங்களா? திருச்சியில எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? சொத்து வரி உங்களுக்கு ஏத்தலையா? மின்சார கட்டணம் ஏறி இருக்கா ஏறலையா? சொத்து வரி ஏறி இருக்கா இல்லையா? சாக்கடை கட்டணம் ஏறி இருக்கா இல்லையா? இப்ப கூட சொல்றாங்க பாதாள சாக்கடைக்கு ஆறாயிரம் ரூபாய் இருந்தது திருப்பி இருபதாயிரம் ரூபாய் ஏறிடுச்சு. ஏறி இருக்கா இல்லையா? இப்ப எல்லா வரியும் ஏறிடுச்சு. எல்லா சாக்கடை வரி ஏறிடுச்சா?
குடிதண்ணீர் வரி ஏறிடுச்சு, குப்பை வரி ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிடுச்சு, எல்லா வரியும் ஏறிடுச்சு. நீ மேல ஏறி உட்கார்ந்த மாதிரி எல்லாரும் ஏறிடுச்சு. இதுதான் சப்ஜெக்ட், இதுதான் நிலைமை. இவ்வளவு உயரத்திற்கு அனைத்து வரிகளும் ஏறிவிட்டன. மனிதர்கள் நொந்து போயிருக்கிறார்கள். இந்த ஆட்சி எப்பொழுது முடியும், இந்த ஆட்சி எப்பொழுது முடியும்? எங்கு சென்றாலும் ஒரே கூக்குரல், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எப்பொழுது முடியும், தேர்தல் எப்பொழுது வரும் என்று மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இரட்டை இலையில் இருக்கக்கூடிய அந்த பட்டன் பொத்து போகின்ற அளவிற்கு, எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இரட்டை இலை பட்டன் பொருத்திய அந்த அந்த பட்டன் வந்து பொத்து போகின்ற அளவிற்கு கோபத்தோடு இரட்டை இலைக்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். திருச்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகுதியையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு திருச்சியில இரண்டு அமைச்சர்களுக்கு உள்ள அவர்களுக்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த கோஷ்டி மோதல் இன்றைக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்ட் இன்றைக்கு செயல்படாமல் இருக்கிறது. இன்றைக்கு பாலக்கரையில் இருக்கக்கூடிய இந்த இந்த பாதிப்புக்குள்ளான பகுதிகள் அப்படியே இதை விட ஒரு அருமையான ரிப்போர்ட்டர் இங்கே ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாரு. பிப்டீன் டைடு எவ்ரி மந்த் என்று எழுதியிருக்கிறார். திருச்சி மாநகரில் பதினஞ்சு பேர் ஒரு மாசத்துக்கு, அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல செத்துக்கிட்டே இருக்காரு. இதை விட கொடுமை என்ன இருக்கும்? Fifteen died every month on Trichy city roads till May அப்படி என்று சொன்னா, மே மாசம் வரைக்கும் எடுத்த கணக்குப்படி மே மாசம் வரைக்கும் எடுத்த கணக்குப்படி ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு கொலை நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாளைக்கு ஒரு கொலை, மாசத்துக்கு பதினஞ்சு பேர் ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க. ஆக அருள் கூர்ந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பதாகைகளை ஏங்கி போர்க்குரல் எழுப்புவதற்காக திருச்சி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு பெரியோர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களுக்கு அன்போடு நாங்கள் வேண்டிக் கொள்வது, இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். ஓகேவா? இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். ஓகேவா? இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஓகேவா? இந்த டீல் ஓகேவா? விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் டீல் ஓகேவா? விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை அண்ணா திமுக போராடும். இந்த டீல் ஓகேவா? அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகும் வரை நாம் போராடுவோம். இந்த டீல் ஓகேவா? ரைட்டு. இந்த டீல் ஓகேனா ஒன்பது மாசத்துல ஒன்பது அமாவாசையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மண்ணை கவ்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்ன கொடுத்தார், ஏது கொடுத்தார் என்று இவர்கள் என்னும் முன்னே பொன்னும் கொடுத்தார், பொருளும் கொடுத்தார், போதாது போதாதென்றால் இன்னமும் கொடுத்தார், இவையும் போதாதென்றால் அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர்தான் புரட்சி தலைவி அம்மா. அவர் வழியிலே அண்ணன் எடப்பாடியார் என்று சொல்லக்கூடிய வகையிலே திகைக்க திகைக்க திட்டங்களை கொடுத்த அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி இதே திருச்சியிலே மலைக்கோட்டையிலே மலரும் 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 என்று சொல்லி கொடுமைக்கு முடிவு கட்டுவோம், அராஜகத்துக்கு முடிவு கட்டுவோம் என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, அதே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தொப்புள் கொடியை போல உங்கள் கழுத்தை சுற்றி உங்களை தூக்கி வீர வீர தூக்கி எரியும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நம்முடைய பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட மக்களுடைய மனதை இன்றைக்கு பொதுச் செயலாளர் கவனத்திற்கு எடுத்துச் சென்ற மாவட்ட கழகத்துடைய மரியாதைக்குரிய செயலாளர் முன்னாள் துணை மேயர் அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக நிச்சயமாக அவர் தலைமையிலே நாம் மகத்தான இந்த தேர்தல் நேரத்திலே களப்பணியாற்றி ஒரு மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
திருச்சி மக்களுக்கான போராட்டம்.
திருச்சி மக்களுக்கான போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
திருச்சி மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்.
போதுமா, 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 போதுமா?
போதுமா, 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 போதுமா?
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை வெறும் விளம்பரத்துக்காக மட்டும் பிரம்மாண்டமாக திறந்தால் போதுமா?
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை வெறும் பஞ்சப்பூர் மட்டும் பிரம்மா.